மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, இரு நூல்களின் வெளியீட்டு விழாவிற்கு என்னை அன்போடு அழைத்த எழுத்தாளர் அனைவருக்கும் அறிமுகமான அன்பு நண்பர் திரு பவா செல்லத்துரை அவர்களே மற்றும் பொருளாதார அறிஞர் திரு ஜெயரஞ்சன் அவர்களே, எழுத்தாளர்கள் திரு இளம்பரிதி மற்றும் திரு கருணா அவர்களே, வரவேற்புரை வழங்கிய திரு பூவிதழ் உமேஷ் அவர்களே, நன்றி உரை வழங்க உள்ள திரு எமரால்டு ஒளிவண்ணன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த இலக்கிய கூட்டத்துக்கு திரளாக வந்துள்ள அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் இந்த அலுவலகத்தில் பணியில் சேர்ந்த பிறகு கலந்து கொள்ளக்கூடிய முதல் தனிப்பட்ட நிகழ்ச்சி. அந்த வகையில் ரொம்ப நாளைக்கு பிறகு மைக்குக்கு முன்னாடி நிற்கிறேன். ஒரு நான்கு நான்கு கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு பிறகு. இந்த புத்தகத்தை என்னிடம் நேற்றுக்கு ஈவினிங் கொடுத்தாங்க. அதை நான் ஓரளவுக்கு உள்ளுக்குள்ள கண்டென்ட்டை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. எல்லாருக்குமே ஒரு விளைநிலமாக துவக்கு எடுத்து என்ன சொல்கிறது, ஒரு நர்சரின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் காரில் யோசிச்சுட்டு வந்தேன். இப்போ இங்கே உட்காந்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னு யோசிச்சேன். இந்த புத்தகத்தை படிக்காத ஒரு புத்தகத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம், அதிகமாக படிக்காத ஒரு புத்தகத்தை. ஆனால் ஆத்தர்ஸ் எல்லாம் பார்த்தேன், யார் யாரெல்லாம் சிறுகதையில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இந்த கட்டுரைகள்லாம் யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தேன். எல்லாருமே அறிமுகமான மிக மிக பிரபலமான எழுத்தாளர்கள், மிக மிக பிரபலமான கட்டுரையாளர்கள் எல்லாரும் இந்த புக்கில் தங்கள் பங்களிப்பை அளித்திருக்கிறார்கள். சில கதைகள் படித்த கதைகள், கட்டுரைகள் எதுவுமே படிக்காதவை இந்த புத்தகத்துக்குன்னு எழுதியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லையா? இல்லை வேற பதிப்பில் வந்ததா கட்டுரைகள்லாம்? இறையன்பு, வைரமுத்து, டிராட்ஸ்கி மருது அப்படிங்களா? ஆ எஸ் சார், அதை அதை பார்த்த படித்தேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இதை படிச்சுட்டு வரும்போது என்னுடைய பள்ளியை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் என்னென்னா, நான் புதுக்கோட்டையில் பள்ளி கல்லூரி பள்ளி பள்ளி படிப்பு முடித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும். ஹைஸ்கூலை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் தான். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் மயிலாப்பூரில் ஒரு பள்ளியில் படித்தேன், ஒரு எய்டட் ஸ்கூலு.
அப்புறம் பொருளாதாரம். இங்கே எல்லாமே அப்படி யோசிக்கும் போது தான் எந்த அளவுக்கு பேரண்ட்ஸுடைய தாக்கத்தை விட ஆசிரியர்களுடைய தாக்கம் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவுமே நம்மளுடைய வாழ்க்கையை திசை திருப்புது. ஒரு சமயம் சில வார்த்தைகள் நம்மளை பெருமளவில் ஊக்கப்படுத்துது, சில சமயம் கம்ப்ளீட்டாக சதிச்சு போடுது. இப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்குறேன். சின்ன சின்ன ஊக்கங்கள். ஒரு ஆங்கில டீச்சர் எனக்கு சொன்ன வார்த்தை, ஜேவியர்னு ஒரு டீச்சர் எனக்கு டென்த்தில் இருந்தார். அப்புறம் லெவன்த்துக்கு அவரே தான் வந்தார். அந்த டீச்சர் வந்து அந்த கிளாஸ்லேயே ஓரளவுக்கு இங்கிலீஷ் எனக்கு தான் ஒழுங்காக வருங்கிறதுனால எல்லா போட்டியிலையும் உட்கார் நீ தான் போகணும்னு நினச்சிடுவார். பெருசாக பரிசெல்லாம் ஜெயிச்சதில்லை, பட் ஸ்கூல்லேருந்து அனுப்புவாங்க. அவர் என்ன சொல்லுவார், உனக்கு இங்கிலீஷ் நல்லா வருது, எனக்கு இங்கிலீஷ் நல்லா வருது அப்படிம்பார். அது உண்மையிலே வந்துச்சா வரலையே தெரியல, ஆனால் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால தயக்கம் இல்லாமல் ஆங்கிலத்தில் பேசுறது, ஆங்கில புத்தகங்களை படிக்கக்கூடியது அப்படின்னு இருந்தது. ஆனால் ஒரு கணக்கு ஆசிரியர் வந்து சில சில தவறுகள் காரணத்திலேயே கணக்கு எனக்கு வராது அப்படிங்கிற மாதிரி ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே முடிச்சிட்டாங்க கதையை. ஸோ அதன் பிறகு எனக்கு கணக்குனாலே பயங்கரமான ஒரு அவர்ஷன் வந்துருச்சு. டென்த்துலலாம் ரிசல்ட் பார்க்கும்போது ரொம்ப பயந்துட்டு தான் பார்த்தேன். பாஸாக ஃபெயிலான்னு பார்க்குற அளவுக்கு கணக்கோட தாக்கம் எனக்கு பயம் வந்துருச்சு. லெவன்த்தில் ஒரு ஸ்கூலை தேடி எந்த பள்ளியில் எந்த கோர்ஸில் கணக்கு இல்லைன்னு பார்த்து, ஆனால் பொருளாதாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சார் இருக்காங்க இங்கே. ஸோ பொருளாதாரம் ப்ளஸ் ஒன்ல எடுக்கும்போது அந்த இதில் வந்து எல்லாத்துக்குமே காமர்ஸ், அக்கௌண்டன்சி, மேத்ஸ் உண்டு. ஸோ மேத்ஸ் இல்லாத ஒரு எக்கனாமிக்ஸை தேடி அது வொகேஷனல் குரூப்னு சொல்லுவாங்க, இப்போ இருக்கான்னு தெரியலைங்க. ஸோ இல்லையா, இருக்குங்களா? அதில் ஆடிட்டிங் ஒரு பேப்பர் இருந்துச்சு, அதில் போனால் அதுலேயும் கொஞ்சம் கணக்கு இருந்ததுங்க. அப்புறம் பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கும்பொழுது நல்ல வேளை எக்கனாமிக்ஸ் தான் போகிறோம்னு நினச்சா அங்கே மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் ஒரு பேப்பர் வந்துருச்சு. அதில் தியரி போர்ஷன் மட்டும் எழுதி நான் பாஸ் பண்ணேன். மறுபடியும் எம்ஏக்கு போனால் அங்கே எக்கனாமெட்ரிக்ஸ்னு ஒரு பேப்பர் வந்துச்சு. இப்படி நான் எங்கே ஓடினாலும் என் பின்னாடி கணக்கு வந்து அந்த ஓடினால் ஓடினால் கணக்கு, அது மாதிரி நான் ஓட ஓட என்னை கணக்கு துரத்தி ஒரு வழியாக என் வாழ்க்கை பயணம் அதில் முடிஞ்சிச்சு. அப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதும்போது தான் குவான்டிடேட்டிவ் டெக்னிக்ஸ் ஒரு போர்ஷனை விட்டுட்டேன் நான். அதை வேணால் லாஜிக்கில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மிச்சத்தெல்லாம் வந்து அந்த இது ஹிஸ்ட்ரி அதெல்லாம் மட்டும் பார்த்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, நம்ம குழந்தைகளை வளர்க்கும் முறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து ஆசிரியர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப பெரிய பங்காக இருக்குது. இதை வச்சுட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதுனேன். பாபா கிட்ட சொன்னேன், நான் புக்கெல்லாம் எழுதலன்ட்டு. சரி உட்காந்துருக்க எதாவது எழுதிட்டு பேசினா ஒரு தரம் நமக்கு இருக்கும் அப்படின்னு இந்த கவிதை நினைச்சு நான் எழுதினேன். அதை நீங்கள் பாருங்கள். வகுப்பறையை பற்றி எனக்கு எழுதும்போது இதிலே உட்காந்து எழுதுனது தான். ஸோ ஃப்ரெஷ்ஷு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆடியன்ஸு. ஸோ கவிதை அரங்கேறும் நேரம். வகுப்பறை, இதுவும் ஒரு நாற்றங்கால் தான், இதுவும் ஒரு நாற்றங்கால் தான். கவிதை ரெண்டு வாட்டி சொல்லணும் இல்லைங்களா? இங்கு கல்வி விதைக்கப்படுகிறது. ஒரே வகை விதைகள், ஒரே வகை நடவு முறை. தங்கள் மண்ணுள்ள மண் வளம், தங்கள் முன்னுள்ள மண் வளம் மாறுபட்டுள்ளது என்று அறியப்படாமலே மதிப்பெண்கள் அறுவடைகள் நடைபெறுகின்றன. ஒரே வகை விதைகள், ஒரே வகை நடவுமுறை, ஆனால் தங்கள் முன்னுள்ள மண்வளம் மாறுபட்டுள்ளது என்று அறியப்படாமலே மதிப்பெண்களாக அறுவடைகள் நடைபெறுகின்றன. ஒரே வயலில் பல வகை செடிகள், விதவிதமாய் வளர்ந்து மலரும் செடிகளை, அது தரும் வாசங்களை நேசங்களை போற்றிடுவோம், காத்திடுவோம். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பசங்க வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்கிறாங்க. ஆஹ் கவிதை முடிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பல வகை குழந்தைகள் தான் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிடுறோம், எல்லாருக்கும் ஒரே வகை கல்வி கொடுக்குறோம். இந்த புக்கில் நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, அந்த குழந்தைகளோட சைல்டு சைக்காலஜிஸ்ட் சார்கிட்ட மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அதுதான் சொன்னேன், சைல்டு சைக்காலஜிஸ்டோட ரோல் ரொம்ப முக்கியமானது. கல்வி என்பது ஆசிரியரோட பணி மட்டும் அல்ல, அதில் மருத்துவம் இருக்குது, அதில் வந்து மனநிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அந்த சூழ்நிலை இருக்குது, அவங்க என்ன வகையான சூழ்நிலை கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், வரும் வழி எப்படி இருக்குது, எல்லாம் சேர்ந்தது தான் அந்த மாணவன் அங்கே வந்து ஒரு குடிமகனாக உருவாகிறான் அப்படிங்கிறதுல இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அது தொடர்பான பல கதைகள். சமீபத்தில் இமயம் அவர்கள் எழுதின ஒரு கதை ஆனந்த விகடனில் வந்து இருந்ததுங்க. அதில் வந்து ஒரு குழந்தை, பெண் குழந்தைய, நீ எந்த ஒரு புதுசாக ஒரு வகுப்பறைக்கு ஒரு ஆசிரியர் வராரு, வந்துட்டோன்னா அவர் கேட்குறாரு, எல்லா குழந்தைகளும் தங்களோட பேரை சொல்லிட்டு எந்த ஊர்லேருந்து வரோம், அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு. ஒரு பொண்ணு எழுதி மட்டும் எதுவுமே பேச மாட்டேங்குது. ஸோ கதை பூரா அவ்வளோதான். அந்த பத்து நிமிஷம் அந்த கதையில் நீ எந்த ஊர், உன் பேர் என்ன, தலையை குனிஞ்ச தலையை நிமிரவே மாட்டேங்குது. வேகமாக திருப்பி கேட்குறாரு, அடிக்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாரு, ஒரு பதில் சொல்ல மாட்டேங்குது. இவ்வளோ திமிரா அவனுக்கு அப்படின்னு கடைசியாக அந்த பொண்ணு சொல்லுது, என் ஊர் பறையன்குளம் அப்படின்னு சொல்லுது. அதை சொல்றதுக்கு அது அவ்வளோ தயக்கம். ஜாதி பேர் தன்னுடைய ஊராக இருப்பதனால் தன் உடன் படிக்கிற மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு தன்னை வந்து தாழ்வாவோ இல்லைனாக்கா கிண்டல் பண்ணுறதாகவோ நினைப்பாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு அழுத்தம் அந்த வகுப்பறையில் ஒரு ஒரு குழந்தைக்கு வருது. இது மாதிரி பல வகையான அழுத்தங்கள் குழந்தைகளுக்கு இருக்கு. அதை நம்ம உணர்றதே இல்லை. ஏதோ யூனிஃபார்மை மாட்டி டிஃபனை கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம்னா படிப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது மண்டைக்குள்ளே போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். இது இல்லை. அந்த குழந்தைங்கிறது ஒரு நம்மளை மாதிரி மனங்கள்லாம் உள்ள ஒன்று தான். அது போகிறது நம்ம பெற்றுட்டோம், ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம், பேரண்டிங்கே தெரியாமல் பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க நிறைய பேர். அது போனால் அது போனோன்னே அந்த டப்பாவை திறந்து உள்ளே போகிற மாதிரி போட்டுக்கிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த நுட்பமான மனோதத்துவம், குழந்தை மனோதத்துவம், கு அழகிரிசாமி அவர்கள் ரொம்ப சிறப்பாக இதை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ அது போன்ற பல விஷயங்கள் நம்ம தொலைத்த நம்முடைய நாம் கடந்து வந்த பள்ளிப்பருவ கதைகள் எல்லாம் இதில் இருக்குது. நம்ம நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக இந்த புக்கை படித்த பிறகு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பேச முடியும். ஒரு வருஷம் கழிச்சு இந்த புத்தகத்தோட வெற்றியை பற்றி நம்ம பேசலாம். இந்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றி. Thanks.